நிதயே சர்வ வித்யானாம் பிஷஜே பவரோகிணாம் குரவே சர்வலோகானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் நம பிரணவார்த்தாய சுத்தஞானைகமூர்த்தயே நிர்மலாய பிரசாந்தாய தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேதவிபாகினே வ்யோமவத்வியாப்ததேகாய தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஒன்றவன்தானே இரண்டவனின் அருள் நின்றனன் மூன்றனுள் நான்கு உணர்ந்தனன் ஐந்து வென்றனன் ஆறு வெறிந்தனன் எழும்பார் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் சிவ சிவ என்றிட சிவகதிதானே. அத்யவோச்சததி பக்தா பிரதமோ தைவ்யோ பிஷக் அஹேகிஷ்ச சர்வாஞ்சம் பஜன் சர்வாஷ்ச யாத்து தான்யஹ என்று நிறுத்தினோம். அதாவது சுவாமி, எங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய துஷ்ட தேவதைகளை தாங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் கண்ட்ரோலில் தான் அவங்கெல்லாம் இருக்காங்க. ஏன்னா நவக்கிரகம் பூரா சுவாமி கண்ட்ரோலில் தான் இருக்காது. ஏன்னா அங்கே இருக்காங்க. ஏன்னா எனக்கு சனி கிரகம் சரியில்லை, எனக்கு ராகு சரியில்லை, கேது சரியில்லைன்னு சொல்லி ராகு கேதுக்கெல்லாம் பூஜை பண்ணக்கூடாது. எங்கே போய் பண்ணணும்னா சிவபெருமானுக்கு பண்ண எல்லாம் சரியாக போச்சு. ஏன்னா ராகு கேது சனி எல்லாம் வந்து உங்களுக்கு கெட்ட கிரகங்கள் இல்லை, நல்ல கர்மங்கள் பலனுக்கு வரும்போது நல்ல கிரகங்கள் சுட்டி காட்டுகின்றன. இது இப்போ உனக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது, நல்ல கர்மம். இல்லது நீ செய்த பல பல நன்மையற்ற கர்மங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் நல்லதாக இருக்காது. என்ன நீ செஞ்ச மாதிரி தானே கிடைக்கும் அப்படின்னாலும் என்ன என்ன விதை போட்டோமோ அதுதானே முளைக்கும். அதே மாதிரி இந்த கெட்ட கர்மங்களுக்கு பலன் வரும்போது சனி வருகிறார், ராகு வருகிறார். அவங்கெல்லாம் வந்து ஒரு பாயிண்டர்ஸ், ஒரு மைல்கல், இத்தனை மைல் இருக்குது, இந்த மைலில் வந்திருக்க, இந்த ஊருக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய மைல்கல் தானே ஒழிய அவங்களுக்கு வந்து அவங்க கெட்ட கிரகங்களோ நல்ல கிரகங்களோ இல்லை. அதனால தான் இந்த கர்மங்களின் ஒரு விளைவை தவிர்க்கக்கூடியவர் சிவபெருமான் ஒருத்தரே. அதனால தான் அவருக்கு பேர் கர்மபலதாத்தான்னு பேர். அந்த கர்மபலதாத்தா என்பதனால் இந்த உருத்திரமே வந்து என்னுடைய கர்மங்களை நீ தொலைத்து விடு, நான் செய்து கொடுத்த அம்புகளை அப்பால் எறிந்து விடுக. ஏன்னா நம்ம கர்மங்களெல்லாம் அம்புகளாக நாம் அவரிடம் செய்து கொடுத்திருக்கிறோம். அதை உருவகமாக பாவித்து தான் இந்த உருத்திரம் நமக்கு கூறுகிறது. எனவே இங்கே ஒரு என்ன பிரேயர் வைக்கிறாங்கன்னாக்க, அத்தியவோச்ச ததிவக்தா, எங்களுக்கு நான் சென்ற வகுப்பில் நான் கூறியபடி எங்களுக்கு அட்வொகேட், அத்தியவோச்ச அதிவக்தா, அதிவக்தா எங்களுக்கு அட்வொகேட்டாக இருந்து மற்ற கிரகங்களை நீ கவனித்துக்கொள், மற்ற துஷ்ட தேவதைகளை நீ பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி, அப்புறம் அது மட்டுமல்ல, எங் பாம்பு தேள் இந்த மாதிரி விஷ ஜந்துக்களின் மூலமாக வரக்கூடிய அஹீன் அப்படின்னாக்கா பாம்பு தேள் இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் அஹீகஞ்ச. அப்புறம் இந்த பற்களை கோரை பற்களுடைய மிருகங்கள் புலி கரடி, அப்புறம் இப்போ எல்லாமே மனிதர்கள்லேயே இருக்குது. மனிதர்கள்லேயே வந்து கட்டு வீரியான், கண்ணாடி வீரியான், அப்புறம் புலி, நரி, சிம்மம் என்றது மனிதர்களிலும் பல வகை அழகான தோற்றத்தில் வந்து கோரை பற்களை திறந்து காட்டக்கூடிய மனிதர்களும் உள்ளார்கள். ஸோ இதெல்லாம் மனிதர்களும் இருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் சேர்ந்து தான் இங்கே ஒரு ப்ரேயர். அஹேகஞ்ச விஷம், எனக்கு பெரிய விஷம் பிடிச்சவன்டான்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். அஹேகஞ்ச சர்வான் ஜம்பயன் சர்வ, ஜம்பயம்னாக்கா கோரை பற்களை உடையது. இப்படிப்பட்ட ஆபத்துக்களில் இருந்து எங்கள் கண்களில் தெரியக்கூடிய ஆபத்துக்களில் இருந்தும் காப்பாற்று. கண்களில் தெரியாத ஆபத்துக்கு, தெரியாத ஆபத்து என்ன, இந்த பேய் பிசாசுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இது அதுலேயும் இருந்து காப்பாற்று. யாத்து தானியம் எப்படி கவர் பண்ணுறாங்க பாருங்க, கம்ப்ளீட்டாக ஒன்று விடாமல். ஏன்னா அதுதான் நம்முடைய சாஸ்திரங்களுடைய அருமை பெருமை, கம்ப்ளீட் கவரேஜ். எந்த இன்சூரன்ஸும் கொடுக்க மாட்டான் சிவபெருமானை தவிர. So get 200% coverage completely, seen, unseen, seen, foreseen, not foreseen, not pre-seen, எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ அஹேகஞ்ச சர்வான், இங்கே இன்னொரு வேர்டு போடுறாங்க சர்வான். அதாவது குறிப்பிட்ட இந்த அஹீன் மாத்திரம் இல்லை, தேள் மாத்திரம் இல்லை, பாம்பு மாத்திரம் இல்லை, சர்வான்னு ஒரு பொதுவாக அதையும் போட்டுறாங்க. அஹேகஞ்ச சர்வான் ஜம்பயன் சர்வாச்ச, கோரைப்பற்கள்னா புலி கரடி இல்லை சிங்கம் அது மாத்திரம் இல்லைன்னு சொல்லி அங்கேயும் ஒரு சர்வான்னு ஒரு வேத வேர்டு போடுறாங்க. அந்த அருமையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ வேதங்கள் எப்படி இருக்குன்னு. அஹேகஞ்ச சர்வான் ஜம்பயன் சர்வாச்ச. சரி, கண்ணுக்கு தெரியாது, யாத்து தானியக, தானியகன்னு ஒரு புளூரலில் போடுறாங்க. அப்படி போடுறதுனால என்னன்னாக்க கண்ணுக்கு தெரியாது பேய் பிசாசு மாத்திரம் இல்லை, கரோனா பாக்டீரியாவும் கண்ணுக்கு தெரியாது, கரோனா வைரஸும் கண்ணுக்கு தெரியாது, அதையெல்லாம் சேர்த்து போட்டிருக்காங்க அங்கே. கண்ணுக்கு தெரியாதவர்கள் வைரஸஸ் பாக்டீரியா என்று சொல்லக்கூடிய இத்தனை ஆபத்துகளிலிருந்து காப்பாற்று என்று சென்ற வகுப்பில் நாம் பார்த்தோம். அடுத்தபடியாக ஒரு முக்கியமான மந்திரம், இதோட இன்னைக்கு நிறுத்திக்கிடுவோம். ஏன்னா இன்னைக்கு ஒரு மந்திரத்துக்கு தான் இன்னைக்கு டைம் இருந்திருக்கு. சரி, அடுத்த வகுப்புல போவோம். அசௌயஸ்தாம்ரோ அருணவுத பப்ருசு மங்களஹ ये छेमाघं रुद्रा अभितो दिक्षुश्रुता सहस्रसो वैशागं हेडईमहे.
இப்போ சௌரம்னா சூரியன் என்று நாம் பார்த்தோம். அதாவது நாம் ஆதிசங்கரரை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய இந்தியாவில் மதங்கள் 6 பிரிவாக இருந்தன. சௌரம் என்று சொல்லக்கூடிய சூரியனை வழிபடுபவர்கள் சௌராஷ்டிரிலும், கானாபத்தியம் என்று சொல்லக்கூடிய பிள்ளையாரை கணபதியை வழிபடுபவர்கள் மகாராஷ்டிரத்திலையும் இருந்தார்கள். கௌமாரம் என்று சொல்லக்கூடிய குமாரசுவாமியை முருகனை வழிபடக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில், சாக்தம் சைவம் என்று மற்ற 2 பிரிவுகள். இவ்வாறு சௌரம், கானாபத்தியம், கௌமாரம், சாக்தம், சைவம், வைணவம் என்று, சாக்தம் என்றால் தேவியை வழிபடக்கூடிய 6 பிரிவாக இருந்தவர்கள். இதில் சௌரம் என்றால் சௌராஷ்டிரம் என்று சொல்லக்கூடிய குஜராத்தில் உள்ளவர். அந்த சௌரத்துக்கு தான் இங்கே அசௌன்னு இங்கே வருது. அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா வேதத்தில் என்ன ஒரு அழகான ஒரு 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 கற்பனை மயமான மற்றும் உண்மையுடன் கூடிய இறைவனை விவரிக்கக்கூடிய ஒரு மந்திரம் இது. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அசௌயஸ் தாம்ரோ, இந்த சூரியன் அப்படி வெளியே வரும்போது காலையில இந்த காப்பர் என்று சொல்லக்கூடிய தாமிரத்தை நல்லா பாலிஷ் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன நிறமா இருப்பாரோ அப்படி இருக்கார். அசௌயஸ் தாமிரம். அப்புறம் கொஞ்சம் மேலே வந்தோடனே நல்ல ஒரு ரெட்டாக தெரிவார். அதுக்கு வந்து இந்த ரெட் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய அதுக்கு பேர் அருணன்னு பேர். அருணன்னாக்கா கலரு. ஸோ அருணோதயம்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த கலர் தாமிரம் அந்த கலரு. அப்புறம் கொஞ்சம் அதில் சிவப்பு வரும். அப்புறம் கொஞ்சம் மேலே வந்துட்டாருன்னா என்ன, அந்த தங்கமயமான அந்த ஒரு ஒளி வரும். அதாவது மஞ்சள் மஞ்சள் கலந்த ஒரு தங்க மஞ்சள்னு சொல்லக்கூடிய, அதாவது அந்த தங்கமயமான மஞ்சள், அதுக்கு பேர் என்ன, பப்ருன்னு சொல்லுவோம். அந்த கலருக்கு பேர் பப்ரு. ஸோ இந்த 3 நிறங்களையும் சூரியன் உதயமாகும் போது இந்த 3 நிறங்களும் நமக்கு காணப்படுவதனால் மிக அருமையாக அதை இங்கே விவரிக்கிறார்கள். என்ன அருமையான மந்திரம் தெரியுமா அது? பேசிக்கிட்டே போகலாம் அதை பற்றி. அசௌயஸ் தாம்ரோ, முதல்ல தாமிரம் அந்த கலர், அருண, அப்புறம் ரெட் ரோஸு. ஸோ அந்த ரெட் ரோஸ் என்றக்கூடிய அருணன் என்று சொல்லக்கூடிய ஒரு கலர். அசௌயஸ் தாம்ரோ அருண. அப்புறம் என்னடான்னா பப்ரு, தங்கமயமான ஒளி, தங்கமயமான. அதுதான் மாணிக்கவாசகர் சொல்வார், செந்தழல் போரை திரு. ஆஹா, என்ன பாட்டு தெரியுமா? தமிழ் தமிழ் தான். செந்தழல் போரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை ஊரை கோவிலும் காட்டி செந்தழல். அப்படி சுவாமியோட நிறத்தை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. ருத்ரம் பூரா அதுதான் சொல்லும். நமோ ஹிரண்ய பாகவே அப்படின்னு சொல்லும். அதாவது அது சமஸ்கிருதம்னாலும் சரி தமிழ்னாலும் சரி, இறைவன் வந்து மொழியை பொறுத்து மாற மாட்டார். இறைவன் ஒருவரே, மொழி தான் வேற வேறு விதமாக விவரிக்கும் ஒழிய அந்த விவரம் சொல்றது பூரா ஒன்றா தான் இருக்கும். ருத்ரத்தில் பூரா பார்த்தீங்கன்னா தங்கமயமானவர் அப்படி தான், நீங்கள் இந்த ஜோதிமயமானவர் இப்படி தான் சொல்லுவோம். அதே மாதிரி தான் மாணிக்கவாசகர் செந்தழல் புரை திரு மேனியும் எப்படி அவருக்கு தெரிஞ்சிருக்காரு பார்த்தீங்களா? அப்படியே அனுபவம், மாணிக்கவாசகர்லாம் அனுபவம், அப்படியே அனுபவம் அனுபவம் அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் கம்ப்ளீட்டாக. அழுது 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 புரண்டு அவர் அந்த ஆனந்தத்தை தாங்க முடியல, கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஓடுறாரு. இதில் திருவாசகத்தில் சொல்லுவார். எனிவே, செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோவிலும் காட்டி அந்த நன்னா பூபாலரா, இது வந்து திருப்பள்ளி எழுச்சியில் பாடுவார். அந்த நன்னாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இது எவ்வளோ பொருந்தும்னா இந்த மந்திரத்துக்கு. எழுந்தருளாயன்னாக்க சூரியன் அப்படி எழுந்தருளார் இல்லையா, அதைத்தான் பாடுறாரு இங்கே மாணிக்க வாசகர். யாராவது சொல்லியிருப்பாங்களா உங்களுக்கு? இல்லை. அந்த சூரிய எழுச்சியை சிங்க உருத்திரத்தில் வர்ற மந்திரம் தான் அது. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி ஸோ அசௌயஸ்தாம்ரோ அருணபுத செந்தழல் புரை திரு அசௌயஸ்தாம்ரோ அருணபுத பப்ருசு புரை திரு. அதை தான் இங்கே அப்படியே அருண வர்ற சுவாமி. அப்புறம் என்ன காட்டுறாரு பாருங்க, இது அடுத்த சீன் மாத்துறாரு. இப்போ நீ இப்படி வர்ற, அதனால என்னடான்னா இது மிகவும் மங்களகரமான நன்மை பயக்கும் உருத்திர வடிவமே. இப்படி நீ சூரியனாக வருவது நீயேதான், நீ இந்த உருத்திரராகிய நீதான் இப்படி இந்த சூரிய வடிவில் வருகிறாய். இப்படி வருவதினால் என்னடான்னா மங்களகரம்னு அங்கே ஒரு வார்த்தை போடுறார். பப்ருசு மங்களக, மங்களம்னாக்கா நன்மை பயக்கக்கூடிய. இப்போ சூரியன் வரலைன்னா ஒன்றும் உங்களுக்கு என்ன தாவரங்கள் இந்த வளராது. ஏன்னா இந்த பச்சையம்னு சொல்றக்கூடிய இல்லையா, அந்த அந்த தயாரிப்பு
போட்டோசிந்தசிஸ்.
போட்டோசிந்தசிஸ். ஆமாம், அதே மாதிரி தான் அதை வச்சு தான் அந்த போட்டோசிந்தசிஸ்ல இருந்தால் குளோரோஃபில்லாம் தயார்.
ஒளிச்சேர்க்கை, ஒளிச்சேர்க்கை தமிழ்ல ஒளிச்சேர்க்கை.
ஒளிச்சேர்க்கை, கரெக்டு. ஸோ இந்த சூரியன் வரலைன்னா அது ஆகாது. உங்களுக்கு தாவரங்கள் கிடைக்கலைன்னா கத்திரிக்காய் கிடையாது, வெண்டைக்காய் கிடையாது, நெற்பயிரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ சூரியன் வரலைன்னா கடலில் இருக்க தண்ணி உஷ்ணமாகாது, மேகமாக போகாது. ஏன்னா அதனால சூரியன் வரல ஒன்றுமே ஆகாது. அதான் ஆண்டாள் ரொம்ப அழகாக சொல்லுவா, ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல். ஆஹாஹா, என்ன பாட்டு, ஆழிமலை கண்ணா.
ஒன்று நீ கைகரவேல். விஞ்ஞானம் அந்த காலத்திலே அப்படி தவழுதுன்னு இருக்குங்க நம்ம இதில். ஒன்று நீ கைகரவேல், நீ அந்த கடல்ல இருந்து அந்த வெப்பமாக போய் மேலே கருமையான மேகங்களாகி அது மாதிரி மழை பெய்யும். அதுதான் இங்கே. ஏன்னா இப்போ சூரியன் வரலைன்னா நமக்கு அந்த வெப்பம் இல்லை, வெப்பம் இல்லைன்னா ஆவி இல்லை, ஆவி இல்லைன்னா மழை கிடையாது, மழை இல்லைன்னா தாவரங்கள் இல்லை, ஒளி இல்லைனாலும் தாவரங்கள் இல்லை. ஸோ அதனால தான் ஒரே ஒரு வரியில் இவ்வளவே அடக்குறாங்க. ஏன்னா இப்போ புருஷும் மங்களகன்ட்டார். சரிப்பா, இப்போ எங்களுக்கு கோயிலுக்கு போக முடியல, திருவண்ணாமலை கோயிலுக்கு போக முடியல, எங்களுக்கு கைலாயம் போக முடியல, எங்களுக்கு போய் உஜ்ஜயின் போக முடியல, ஓங்காரேஸ்வரர் போக முடியல, இல்லை காசி போக முடியல. அப்பா எங்கேயும் போக வேண்டாம், நீ இருந்த இடத்துலேயே பாரு, காலையில் சுவாமி இந்த சூரிய வடிவாக தான் வர்றாருன்னு சொல்லி இதை யார் யார் பார்க்குறாங்கன்னு அடுத்த மந்திரத்தில் சொல்கிறாங்க. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு அதோடு நிறுத்திக்கிறோம் இன்னைக்கு. அசௌயஸ்தாம்ரோ அருணபுத பப்ருஷு மங்களஹ ஏ சேமாகம் ருத்ரா அபிதோ திக்ஷு ஸ்ருதா சஹஸ்ரசோ வைஷாகம் ஹேடயேமக. இந்த மங்கள வடிவமாக மங்களகரமாக வரக்கூடிய இந்த உருத்திரத்தை பல்லாயிரக்கணக்கான திசைகளிலும் இருந்து உள்ள உருத்திரர்களை நாம் வணங்கி அவர்களின் கோபத்தை தணிவித்து, அப்பா நீங்கள் நாங்கள் இப்போ அம்புகளாக செய்து கொடுத்திருக்கிற எங்கள் பாவங்களை மன்னித்து அவர்களுடைய கோபத்தை நாம் தணிப்போமாக. அதனால தான் சூரிய நமஸ்காரம்னு நம்ம இதில் வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா செய்வாங்க, காலையில் எழுந்தோன்னே முதல் வேலை தான் செய்வாங்க. அப்படி இந்த ஜோதிமயமாக உள்ள உருத்திரர்கள் பல திக்குகளிலும் வந்த உருத்திரர்களை அவர்களின் கோபங்களை நாம் பிரார்த்தனைகளால் தணிவிப்போம். அதனால தான் சூரிய நமஸ்காரம், அதுக்காக தான் சூரிய நமஸ்காரம்னு வச்சுருக்காங்க. நீங்கள் காலையில் எழுந்துச்சு ஒரு சூரியனை போய் ஒரு கும்பிடாவது போடணும், போட்டுட்டு பல வழிகளிலும் நல்லது. ஏன்னா அகத்தியர் ரொம்ப அழகாக வந்து ரொம்ப ஸ்தோத்திரமாக பண்ணியிருக்கார். ராமருக்கு சொன்னார் ராமாயணத்தில், அந்த எல்லாம் அப்படியே ஒரு சோர்ந்து போய் இருக்கும்போது நீ ராவணனை கொல்வதற்கு இந்த மந்திரத்தை சொல்லுன்னு சொல்லி அந்த இது ஆதித்ய ஹிருதயம், ஆதித்ய ஹிருதயம்னு ரொம்ப அழகான மந்திரத்தை சொன்னார். என்ன ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே போயிட்டே நம்ம எங்கிட்ட போய்கிட்டே இருப்போம். ஸோ எனிவே ஆதித்ய ஹிருதயம் இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். ஸோ ஆயிரக்கணக்காக இந்த உருத்திரர்களின் நான் உங்களை அந்த சூரியனை நாம் வணங்குவதன் மூலமாக அவர்களின் கோபங்களை நாம் தணிவிப்போம். ஏஷாம் ஹேடக அப்படி என்றால், ஏஷாம் ஹேடக இந்த சூரியன் வடிவில் வரக்கூடிய உருத்திரர்களின் கோபத்தை அவேமஹே நாம் தணிவிப்போம். அதனால தான் இங்கே சஹஸ்ரசோ வைஷாகம் ஹேட ஈமஹேங்கிறது அந்த சந்தி வரும்போது அந்த ஹேட அவேமஹேங்கிறது வந்து ஹேட ஈமஹேன்னு வரும். அபித்தோ திக்ஷு ஸ்ருதாக பல பல திக்குகளை பல திசைகளிலிருந்து வரக்கூடிய சிருத்தாகனா அங்கே அங்கு இருக்கிற சகசிரசோ ஆயிரக்கணக்கான உருத்திரர்களின் எல்லா திசைகளிலிருந்து வரக்கூடிய உருத்திரர்களின் கோபங்களை நம்முடைய பிரார்த்தனை அவர்களை தரிசனம் செய்து பிரார்த்தனை மூலமாக தணிவிப்போம் என்று சாமி உங்களுக்கு முன்னாடி வர்றாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அது மாத்திரம் இல்லாமல் இந்த யார் யார் பார்க்குறாங்கன்னு சொல்கிறார். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா அசவ்ய வசர்பதி நீலக்ரீபோ விலோஹிதஹ, கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருவோம். சவ்யோ வசர்பதி நீலக்ரீபோ விலோஹிதஹ உதைனங்கோபா அதிருஷன்னதிருஷன்னுதஹார்யஹ தைனம் விஸ்வா பூதா நிஷதிருஷ்டோ முடயாதினஹ. அவசர்பதினாக்கா இந்த ஒரு வார்த்தையில் நடுவில் என்ன வார்த்தைன்னாக்கா சர்ப்பம்னு ஒரு வார்த்தை பற்றி பார்த்தீங்களா? சர்ப்பம்னா நம்ம பாம்புன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த பேர் அதுக்கு வந்தது இன்னொரு காரணம். சர்ப்பம்னா பாம்புன்னு அர்த்தம் கிடையாது. அந்த பாம்பு அப்படியே சர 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 சரன்னு போகுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மூமெண்ட்டுக்கு பேர் சர்ப்பம்னு பேர். சர்ப்பம். ஸோ அந்த மூமெண்ட்டுக்கு தான் சர்ப்பம்னு பேர். அதனால தான் அதுக்கு பேர் சர்ப்பம்னு வந்தது. அதனால சர்ப்பம்னா பாம்பு, பாம்புன்னு இல்லை, சர்ப்பம்னாக்கா மூமெண்ட். ஸோ அதைத்தான் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. அசவ்யோ அவசர்பதி, அந்த சர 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 சரன்னு சூரியன் வர்றாருலே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த கன்னியாகுமரிலாம் போனீங்கன்னா அப்போ பார்த்த மாதிரி இருக்கும். அப்புறம் டக்குன்னு அந்த மஞ்சள் நிறம் ஆயிடுவார். ஸோ கிட்டு கிட்டு கிட்டுன்னு அப்படியே வருவார். அந்த மூமெண்ட்டுக்கு பேர் தான் சர்ப்பம். அசவ்யோ அவசர்பதி. அப்புறம் டக்குன்னு அங்கேருந்து சீனை மாற்றுறாங்க. அதுதான் யார் நீ, வேற யாரும் இல்லை, இந்த நீலகண்டன் தான் நீ. அது நீ இதம் நீலக்ரீவோ. இப்போ நீ இந்த சரு சருன்னு சூரியனா வர்றியே, வேற யாரும் இல்லைப்பா, அது நீலகண்டர் தான். அதுதான் நீலக்ரீவோ நீங்கள் சொல்கிறாங்க. அசவ்யா வசற்பதி நீலக்ரீவோ. அப்புறம் யாருன்னா இந்த ரெட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இங்கே பாருங்க எவ்வளோ அருமையான கம்பேரிஷன் பாருங்களேன். ஆஹா ஆஹா. இப்போ முதல்ல சொன்னோம் இல்லையா அருணம் அப்படின்னாக்கா ரெட் ரோஸ்னு இல்லையா, இங்கே கொண்டு வந்து எங்கே மாற்றுறாங்க பாருங்க. அந்த ருத்ரத்தில் எங்கே கொண்டு வந்து மாற்றுறாரு பாருங்க இதை. அசவ்யா வசற்பதி நீலக்ரீவோ விலோஹிதா, செம்மையான கழுத்தில் ஒரு நீளமான கரை. ஆஹா, இவ்வளோ அழகு. அங்கே என்ன சொன்னோம், என்ன இது சொன்னோம் இல்லையா, பப்ரு, இது அருண உத பப்ருசு மங்களகன். அதே மாதிரி இங்கே சர்பதி நீலக்ரீவோ விலோஹித. அப்போ இந்த ஒரு உருவமாக உள்ள சிவபெருமானையும் இதே சிவபெருமான் எப்படி அந்த சூரியனிலும் இருக்கிறார் என்ற ஒரு கருத்தையும் நமக்கு கூறக்கூடிய ஒரு மந்திரம் இந்த அருமையான மந்திரம், அருமையான மந்திரம். இதை யார் யார் பார்க்குறாங்கன்னா, இதுதான் சுவாமி வந்து வேற்றுப்பாடு கிடையாது, யாரும் கிடையாது. மாட்டுக்காரன்ல இருந்து ஆட்டுக்காரங்களிலிருந்து அனைவரும் பார்க்கிறார்கள் என்று கூறுகிறார். உத்தைனம் கோபா, கோபானாக்கா மாடு மேய்ப்பவர்கள், மாடுகளை பராமரிக்கக்கூடியவர்கள். உத்தைனம் கோபா. அப்புறம் வேற யார் பார்க்குறாங்க? அதிருஷன் அதிருஷன். அதிருஷன்னாக்கா எல்லாரும் பார்க்குறாங்க, திருப்பி திருப்பி சொல்றாங்க அதிருஷன் அதிருஷன். அப்புறம் யார் பார்க்க? உதஹாரிய. காலையில் இந்த பெண்கள் எல்லாம் பாவம் அந்த காலத்தில், இந்த காலத்துலையும் கஷ்டப்படுறாங்க. நிறைய வில்லேஜ் பக்கம் போய் கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்காக காலையில் போவாங்க. உதஹாரியனாக்கா அந்த பெண்களை கூறுகிறார்கள். அந்த பெண்களும் மாடு மேய்ப்பவர்களும் உன்னை தரிசனம் செய்கிறார். காலையில் மாட்டை பிடிச்சி போவாங்க இல்லையா பசங்க, ஆண்டாள் நிறைய சொல்லுவாங்க அந்த இது வந்து. அது மாதிரி இந்த உத்தைனம் கோபா. அப்புறம் அவங்க மாத்திரம் இல்லை, அதிருஷன் அதிர்ஷன். இப்போ ரெண்டு பேரும் சொல்லிட்டாரு. அப்போ ரெண்டு பேர் மாத்திரம் பார்க்குறாங்க, இல்லைப்பா உலகமே பார்க்குதுன்ட்டார். கடைசியில் ஒரு வரியை போட்டு எல்லாம் முடிச்சிட்டாங்க. தைனம் விஸ்வாபூதானி. நான் சொன்னேன் இல்லையா, அது வெரி காம்ப்ரிஹென்சிவ். இது ஒரு காம்ப்ரிஹென்சிவாக, அதாவது ஒன்று they cover from all aspects. ஐயோ ரெண்டு மாத்திரம் சொன்னீங்க, நாங்கள்லாம் பார்க்கலையா? இல்லை, உடனே ஒரே வரியில் போட்டாங்க. விஸ்வா பூதானி, அண்ட சராச்சரம் எல்லாம் பார்க்குன்ட்டு அனைத்து உயிரினங்களும் பார்க்கின்றன. விஸ்வா பூதானின்னு அனைத்து உயிரினங்களும். சதுருஷ்டோ பார்க்கறதுனால என்னாச்சுன்னா அவர்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கிறது. மிடயாத்தினக, அவர்கள் தரிசனம் செய்வதனால், அனைத்து உயிரினங்களும் தங்களை பார்ப்பதினால், அனைவரும் மாடு மேய்ப்பவர்களிருந்து இந்த நீர் சுமந்து செல்லும் பெண்களில் இருந்து அனைத்து உயிரினங்களையும் தங்கள் சூரிய வடிவாக பார்ப்பதினால் என்னடான்னா மிடயாத்தினக பார்ப்பதினால் அவர்கள் ஒரு பல கர்மங்களிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு அந்த ஒரு கருத்தை. மிருடயா அப்படின்னாக்க தங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர், தங்களுக்கு ஒரு ஒரு துன்பத்தை அகற்றி இன்பத்தை கொடுக்கக்கூடிய மிருடயா. அடிக்கடி வரும் இந்த வார்த்தை மிருடயா, ருத்ரத்தில் வரும். இப்போ இந்த ரமண மகர்ஷியோட கருத்தை மொத்தம் சொல்லி நான் முடிச்சிடணும், 7 நிமிஷம் இருக்கு. So will close with this. அதாவது ரமண மகர்ஷி வந்து உபதேச சாரம்னு ஒன்று எழுதுனா, பெரிய கதை. அந்த கதையை நான் சொன்னேன்னா இங்கே டைம் இல்லை, அதனால் அந்த உபதேச சாரத்தில் வர வரியை மாத்திரம் சொல்லுவோம். கன்மம் பயன் தரல் கற்றனதானையால் கன்மம் கடவுள உந்தீபர, கன்மம் கடவுள உந்தீபர, கன்மம் ஜடமாதால் உந்தீபர, வினையின் விழிவு வினைக்குள் வித்தாகி வினைக்கடல் வீழ்த்திடும் முந்தீபர, வீடு தரல் இல்லை உந்தீபர, கருத்தனு காக்கு நிஷ்காமிய கன்மம் கருத்தை திருத்தியதுந்தீபர, கதிவழி காண்பிக்கும் முந்தீபர. அப்புறம் நாலாவது அஞ்சாவது பாட்டில் இந்த கருத்து வரும். என்ன கருத்து வரும்னாக்க, அதாவது திடமிது பூஜை ஜபமும் தியானமும் உடல் வாக்குளத் தொழில் உந்தீபர உயர்வாகும் ஒன்றில் ஒன்றுந்தீபர. இப்போ அடுத்தாவது பாட்டில் தான் இப்போ வரப்போகுது. இதுக்கெல்லாம் டைம் இல்லை, அதனால நான் சொல்லலை. திடமேது அந்த அதாவது நீ செய்கிற கர்மங்கள் எல்லாம் சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணு, அர்ப்பணம் பண்ணிட்டு செய்ய. நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொன்னேன்னாக்கா உனக்கு மண்டக்கடி ஆயிரும்னு டென்ஷன் ஆகி உனக்கு நீ செய்கிற காரியத்துக்கு இப்படியே அந்த காரியம் வந்து ஒரு நீ செய்கிற கர்மங்கள் வந்து ஒரு விதையாகி விதையாகி பல கர்மங்களுக்குள்ள நீ ஆளாகி வினை என்கிற கடலில் மூழ்கி விடுவாய், உனக்கு வீடு பேர் கிடைக்காது. அப்படின்னா என்ன செய்யறது சுவாமி, சும்மா கை கட்டிட்டு உட்காந்து இல்லை, நீ வந்து எல்லாத்தையும் சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணு அப்படிங்கிறாரு. கருத்தனுக்காக அந்த கருத்தன் யாருன்னு இப்போ இந்த அஞ்சாவது வரியில கூறுறாரு. அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா அது திடமிது பூஜை எப்படி அந்த அவருக்கு செய்யறது அதுன்னு சொல்றாரு. திடமிது பூஜை ஜபமும் தியானமும் உடல் வாக்குளத் தொழில் உந்தி வர ஒன்றில் ஒன்று உயர்வாகும். அதெல்லாம் இன்னொரு வகுப்புல பார்ப்போம். இப்போ நான் சொல்லக்கூடிய கருத்து, அப்புறம் அந்த சுவாமி யார், யார் கர்த்தன்னு சொல்றியே, அந்த கர்த்தன் யார் அப்படிங்கிறதுக்கு அஞ்சாவது வரியில சொல்றாரு. என்ன சொல்றாருனாக்க, என் உயிர் யாவும் இறை உயிராம் என எண்ணி வழிபடல் உந்தீபர ஈசன்னர் பூசையாம் உந்தீபரங்கிற. அது வேற யாரும் இல்லை, சிவபெருமான் அந்த ஈசன் அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு வந்து நிறுத்துறாரு. அதாவது முதல்ல கர்த்தன்னாரு, அப்புறம் இறைவன்கிறாரு, அப்புறம் அந்த இறைவனும் யாருனாக்கா அந்த சிவபெருமான் அப்படின்னு நிறுத்துறாரு. என் உயிர் யாவும் இறை உயிராம் என அந்த என் உயிருங்கிறார். அதாவது அந்த சிவபெருமான் யாருன்னாக்க, என் உயிர் யாவும் இறை உயிராம் என எண்ணி வழிபடல் உந்தி. இந்த எண்ணுயிர்னா எப்படின்னா, இந்த நம்ம தத்துவபோதம் என்ற வகுப்பில் நீங்கள் அட்டன் பண்ணி ராஜ்யெல்லாம் அட்டன் பண்ணாங்க. அப்போது அந்த 2018 19 பண்ணோம். இந்த தத்துவபோதத்தில் நான் அதை சொல்லுவேன். அதாவது இந்த அருவமாக இருந்த சிவபெருமான் உருவம் எப்படி எடுக்கிறார் என்றால், சூக்ஷ்ம பஞ்சபூதங்களிலிருந்து அவை பஞ்சீகரணம் என்ற ஒரு ஒரு ஃபார்முலா மூலமாக, பஞ்சீகரணம் என்ற ஒரு கிரியை மூலமாக சூக்ஷ்ம பஞ்சபூதங்களானவை பஞ்சீகரணம் என்ற கிரியை மூலமாக ஸ்தூல பஞ்சபூதங்களாக மாறுகின்றன. அந்த ஸ்தூல பஞ்சபூதங்களிலிருந்து இந்த பிரபஞ்சங்கள், மனிதர்கள் எல்லாரும் வெளிப்படுகிறார்கள். அதைத்தான் மாணிக்கவாசகர் சொல்ல புல்லாகி பூடாயின்னு சொல்லி மனுஷனில் கொண்டு வந்து நிறுத்துவார். ஸோ இதைத்தான் இங்கே வந்து இந்த இறைவன் 5 பஞ்சபூதங்களாக இருக்கிறார். 5 பஞ்சபூதங்கள். அப்புறம் என்ன சுவாமி, இந்த 5 பஞ்சபூதங்களை எப்படி போய் கும்பிடுறது? நான் காற்றை கும்பிடுறதா, என்ன இதை கும்பிடுறதா, என்ன ஆகாசத்தை கும்பிடுறதா? இல்லை அப்படின்னா பாரு, உனக்கு சரி கண்ணுக்கு தெரியுது சூரிய சந்திரரை கும்பிடுங்கிறார். இப்போ சூரிய சந்திரன்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்காங்களே சுவாமி அப்படின்னா, சரி அப்போது எல்லாமே ஜீவ ஜந்துக்கள் எல்லாத்துலேயும் அவர் தான் இருக்காரு. சரி உனக்கு நீ இந்த ஜீவர்கள் அவர்களெல்லாம் சுவாமி தான் இருக்காரு, அவங்களுக்காவது சேவை பண்ணு அப்படின்னு சொல்லி எண்ணுயிராவும் இறை உயிர். இந்த எண்ணுயிர் என்னன்னு கேட்டாக்க அதில் ஒருத்தர் சூரியனை வர்றாருங்க. எப்படி 5 பஞ்சபூதங்கள் சூரிய சந்திரர்கள். அப்போ சூரியனும் இறைவனுடைய வடிவு தானே, அதுதான் அது. இங்கே அதுக்காக தான் நான் சொல்ல வந்தேன். இதே கருத்தை இப்போ இந்த எண்ணுயிர் என்பதில் சூரியனும் ஒரு அம்சமாக இருப்பதினால் சிவபெருமானுடைய ஒரு அம்சம் சூரியன். இதனால தான் வந்து ஆதிசங்கரர்கிட்ட ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதாவது இப்போ நம்ம FAQ என்று சொல்லக்கூடிய ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்ட் கொஸ்டின்ஸ் ஆதிசங்கர்கிட்டே வச்சாங்க. அவருடைய காலம் முடிய போகிறது, 32 வருடம். சுவாமி நீங்கள் சொன்ன டீச்சிங்ஸ்லாம் ஒரு கேள்வி விடையாக எங்களுக்கு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி பல கேள்விகள், 67 கேள்விகள் வைக்கிறார்கள். அதை பிரஷ்னோத்திரி ரத்னமாலா என்ற ஒரு சாஸ்திரத்தில் நமக்கு கிடைக்கிறது அந்த நூலிலிருந்து. அதில் 61வது கேள்வியாக ஒரு கேள்வி வருகிறது. எந்த ஒரு பூஜையை செய்தால், எந்த ஒரு யுக்தியை கையாண்டால் எளிதாக மோட்சம் பெறலாம் என்று கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்றார் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். அதாவது காயத்ரி மந்திரம் சொல்லி சிவபெருமானை வழிபட்டால் அப்படிங்கிறாரு. ஐயோ ஐயோ, இது என்னடா வம்பா போச்சு, காயத்ரி மந்திரம் சொல்லி சிவபெருமானை வழிபடுறதா? காயத்ரி மந்திரம் வந்து சூரியனுக்கு இல்லை அப்படின்னு. ஏன்னா காயத்ரி மந்திரம் பூரா சூரியன் தானே வருது. ஓம் பூர் புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். அப்போ சவித்துர்னு தானே அதில் வருது. ஓம் பூர் புவஸ்வஹ தத் சவித்துர், அது சூரியன்ல, இது எப்படி சிவபெருமானை வழிபடுறது அப்படின்னு சொல்லி அவர் இந்த ப்ரூஃப் அப்புறம் எப்படி சொல்றாரு பாருங்க. அந்த இது இருக்கு உங்களுக்கு, அந்த ஸ்லைடு இங்கே நான் போடுறேன். I show you that slide. கோ பிராமணைக உபாசிய, யாரை பிரம்மத்தை அடைகிறதற்காக பிரம்மத்தை அடைய போக வேண்டிய உள்ளவர்கள் யாரை உபாசிக்க வேண்டும் என்று சொல்றார். காயத்ரி அர்க்க அக்னி கோச்சரக சம்புகுன்னு முடிக்கிறார். அப்படிங்க அப்பா, இந்த காயத்ரி மந்திரம் மூலமாக சூரியனையும் இந்த அக்னியையும் வழிபட்டு சிவபெருமானை வழிபட்டாயானால், அதாவது இந்த சூரிய அக்னி வழிபாடு மூலமாக சிவபெருமானை வழிபட்டாயானால் உனக்கு அந்த மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறார். அப்படி ஏன் அப்போ அதை எப்படி சம்பு நீங்கள் எதுக்கு போடுறீங்க அப்படின்னாக்கா, அவர் யாரும் இல்லைப்பா, காயத்ரியாம் ஆதித்யேச்ச அக்னௌ சம்போச்ச கிம்னு. கிம்னுன்னா வேற யாரு? கிம்னு வேற யாரு? சம்பு தான். அக்னியுமா இருக்காரு, ஆதித்யமா இருக்காரு, யாரு? அதனால நீ சூரியனை வழிபட்டாலும் சரி, நீ அக்னியை வழிபட்டாலும் சரி, அக்னோத்திரம் வழிப, அதனால காலையில் சந்தியா, அப்புறம் சாயந்தரம் சந்தியா வந்து மத்தியானிக்கம்னு மத்தியானத்துல ஒரு செய்கிறோம். அந்த மூணு நேரத்துலையும் சரி யார் வழிபடுறாங்க? காயத்ரி மந்திரம் சொல்றது மூலமா சம்பு கிம்னு, வேற யாரு? அவரை தானே வழிபடுறீங்க. நீ ஹோமம் பண்ணாலும் சரி, நீ அக்னிஹோத்திரம் பண்ணாலும் சரி, நீ தமிழ் வேள்வி பண்ணாலும் சரி, நீ சமஸ்கிருத வேள்வி பண்ணாலும் சரி, எங்கே போய் சேருது எல்லாமே சம்புகு. அதனால இதுதான்ப்பா ரியாலிட்டி அப்படிங்கிறார். அதனால என்ன பலன்னாக்க தத் தத்துவம், that is the reality. இது நான் சொல்லல, ஆதிசங்கரர் பிரணோஷ்ணமதிக்கு 61வது மந்திரம், 61வது கேள்விக்கு பதில். எனவே இந்த ஒரு அருமையான மந்திரத்தின் பொருளை அறிந்து கொண்டு அசவ்யா வசற்பதி நீலக்ரீவோ விலோஹிதः தைனங்கோபா அதிர்ஷன்னதிர்ஷன்னுதஹார்யः தைனம் விஸ்வா பூதானி சதிஷ்டோ மடயாதினः நமோஸ்து நீலக்ரீவாய சஹஸ்ராட்சாய மீருஷே அத்தோ ஏ அஸ்ய சத்வானோஹம் தேப்யோ கரன் நமः பிரமஞ்ச தன்மனஸ்த என்ற மந்திரங்களை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிவாய நமஹ, சிவாய நமஹ.
சரிம்மா. ஸோ மற்ற யாராவது கருத்துக்கள் கேள்விகள் இருந்தால் சொல்லுங்க. எஸ்.
ஒவ்வொரு லைனுக்கும் இவ்வளவு கிளியரா பதில் சொல்லும் போது கேள்வி எதுவும் இல்ல குருஜி. எல்லாமே ரொம்ப நீட்டா புரியுது. டவுட் எதுவுமே இல்ல.
நல்லதுமா, நல்லது, வெரி குட், நல்லது. ஓம் வாழி திருமன்றம் கண்டமலர்கண்கள், வாழி திருமன்றம் கண்டமலர்கண்கள், வாழி பெருமான் புகழ் கேட்டவார் செவிகள், வாழி அவனை வணங்கு முடிச்சென்னி, வாழி அவனை வணங்கு முடிச்சென்னி, வாழி அவன் சீர்பாடும் வாய். சிவாய திருச்சிற்றம்பலம். அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.